குடியாத்தத்தில் வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் புதிய பஸ் நிலையம் அருகே ஐம்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மத்திய மாவட்ட கமிட்டி தலைவர் ஜி. சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். டி. விக்ரம் முன்னிலை வகித்தார். இதில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் மற்றும் காங்கிரஸ் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், செல்வ பெருந்தகை ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். இறுதியில் வீரங்கன் நன்றி கூறினார். குடியாத்தம் செய்திகளுக்காக KVR செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அருமை இளவல் செல்வ பெருந்தகை, என்னுடைய 50 ஆண்டு கால நண்பர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட இந்த மேடையிலும் முன்னாலும் குழுமி இருக்கிற இந்திய தேசிய சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று முடிவு செய்த போது அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் நான் நேரடியாக முதலமைச்சராக, அதனால் தான் தலைவர் காமராஜ் அவர்கள் பலரும் கேட்டார்கள் என்றார். இங்கே வந்தார், சுற்றி சுற்றி வந்தார். இங்கிருக்கிற இந்த மண்ணில்.